Welcome to Sarasus Kolam. நான் இன்றைக்கி வெள்ளையும் காவியும் கலந்த மாதிரி இந்த கோலம் தான் போட்டு காட்ட போகிறேங்க. இது வந்து ஆடி வெள்ளி மற்ற விசேஷ நாட்கள்லாம் போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சென்டரில் ரவுண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டிசைன் வரைஞ்சிக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட டிசைன் வரையலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் பண்ணி தான் வரைகிறேன். இதெல்லாம் வந்து ஃப்ரீ ஹேண்ட் ரங்கோலி தாங்க. இப்போ இந்த மாதிரி டிசைன் வரைஞ்சிட்டு அடுத்த டிசைனுக்கு போகிறோம். நம்ம சுற்றிலும் இப்போ ஒரு லீஃப் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி எல்லா பக்கமும் இதே மாதிரி வரைஞ்சிக்கணும். ஒரு டிசைன் நம்ம எப்படி வரைகிறோமோ அதே மாதிரி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி ஈவனாக வரைஞ்சிக்குங்க. அப்போ தான் வந்து ரவுண்டு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி அழகாக வரும். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கமுமே இந்த லீவ்ஸ் போட்டுக்கிட்டேங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஆர்ச் போட்டுக்கலாம். அந்த லீவ்ஸ்லேருந்து இன்னொரு லீஃப்க்கு போகிற மாதிரி ஆர்ச்சு போட்டுட்டு இப்போ வந்து அந்த ஆர்ச் மேலே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தாமரை போட்டுக்கிறோங்க. தாமரை போட்டுட்டு சுற்றிலும் எல்லா பக்கமுமே நம்ம அதே தாமரையை எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம சுற்றிலும் எல்லா பக்கமுமே ஈவனாக வரைஞ்சிக்கணும். இப்போ வந்து சென்டரில் நான் காவி கொடுக்குறேன். இப்போ காவி வந்து நம்ம ஃபுல் கோலமும் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதா இருந்தாலும் விடலாம். நான் இன்றைக்கி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் காவி கொடுக்குறேங்க. நீங்கள் ஃபுல் கோலமும் காவி கொடுக்குறதா இருந்தாலுமே கொடுக்கலாம். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நம்ம காவி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாங்க. ஃபுல்லாக கொடுக்கும்போது மறுபடியும் ஒயிட் கோட்டிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நான் சென்டரில் சென்டரில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துப்பேன். இப்போ அந்த கேப்பில் எல்லாமே வந்து ஒரு ரவுண்டு வச்சுட்டு அதுலேயுமே வந்து காவி பொடி அப்படியே பிடிச்சி வச்சுக்கணும். அந்த கேப் இருக்க இடத்துல வந்து குட்டி குட்டியாக ஒரு லீவ்ஸ் போட்டு விட்டுறலான்ட்டு உள்ளே அங்கேயுமே நான் வந்து போட்டு விட்டுட்டேங்க. இப்போ வந்து இதுக்கெல்லாமே உள்ளே கொடுத்த காவிக்கெல்லாம் வந்து ஒயிட்டில் கொடுத்துட்டு இந்த மாதிரி சுற்றிலும் வந்து சுழி போட்டுடலாம். இந்த மாதிரி சுழி போடும்போது கோலத்துக்கே வந்து நல்ல ஒரு எடுப்பு வரும். இந்த கேப்பில் எல்லாமே வந்து ஒயிட் டாட் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அங்கங்கே கேப் இருக்க இடத்துக்குலாம் இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாங்க. அப்புறம் இந்த கேப்பில் இந்த ஒயிட் டாட்டில் வந்து கொஞ்சம் பிடிச்சி வச்சு காவி பொடி வச்சிடணும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து வாசலில் போட்டேன். நீங்கள் நிறைய பேர் கோலத்தை பார்க்கும்போது நினைப்பீங்க, அம்மா வாசலில் செப்பல் போட்டுட்டு போடக்கூடாதுன்னு கமெண்ட் சொல்லுவீங்க. எனக்கு வந்து காலில் வந்து ஆணி இருக்குங்க, அதனால் வலிக்கும். அது இல்லாமல் ஈரமும் ஒத்துக்காது. அதனால் நான் செப்பல் போட்டுக்கிறேன். அதுக்கான ரீசனையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். என்னங்க, நான் போட்ட கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி எல்லாம் சிம்பிளாக ஈஸியாக நீங்களும் உங்கள் வாசலில் அழகழகாக கோலம் போட்டு பாருங்கள். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.